Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நாம் குக்கரில் சர்க்கரை பொங்கல் நல்ல டேஸ்ட்டாக எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி எப்படி செய்யலாம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செய்யும்போது நெய் மணக்க மணக்க கோவில் பிரசாதம் மாதிரியே அதே வாசனையோட ரொம்பவே நல்லாயிருக்கும். முதல்ல ஒரு குக்கரில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம். மற்ற பொருட்களையுமே அதே கப்பில் அளந்து எடுத்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பாசிப்பருப்பை லேசாக வறுபட்டு வாசனை வர வரைக்கும் நாம் இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வறுத்தாலே போதும். பாசிப்பருப்பு ரொம்ப நிறம் மாறிடக்கூடாது, லேசாக செவந்தாலே போதும். இப்போ அடுத்து நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எந்த கப்பால் பாசிப்பருப்பை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கங்க. பச்சரிசி சேர்த்து குக்கரோட சூட்டுலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இந்த பக்கமும் அந்த பக்கமும் பெரட்டி விட்டு எடுத்துக்கங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அரிசி பருப்பு ரெண்டும் ஆறுனதுக்கு அப்புறமா இப்போ இதில் தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அடுத்து எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. மூணு பங்கு தண்ணி சேர்க்கணும் ஒரு பங்கு அரிசிக்கு. நாம் ஒரு கப் அரிசி அரை கப் பருப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நாலரை கப் அளவு தண்ணி சேர்த்தா உங்களுக்கு சரியாக இருக்கும். அடுத்து இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு எடுத்துக்கங்க. அதுக்குள்ளே நாம் சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு எந்த கப்பால் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப்லேருந்து ரெண்டரை கப் அளவு வெல்லம் வரைக்கும் உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் வெல்லம் அப்படின்றது உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் மிதமாக இருக்கும். ரெண்டரை கப் வெல்லம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. அடுத்து இதில் ஒரு கால் கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாகவே தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லத்தை தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டுக்கங்க. வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா பொங்கி வரும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர்லேருந்து ஸ்டீம் இறங்கினதுக்கப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கும். ஒரு கரண்டியை வச்சு லேசாக கலந்து விட்டுக்கங்க. ரொம்ப குழச்சி உடச்சிட வேண்டாம். அடுத்து நாம் கரைச்சி வச்சு வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் நல்லா சாதத்தில் கலந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க.
சாதம் வெல்லம் எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கங்க. சாதம் வெல்லத்தோட சேர்ந்து லேசாக கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த சமயத்தில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டு வெல்லத்தோட சேர்ந்து சாதம் இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு லேசாக நல்லா வேகட்டும். அப்போ தான் உங்களுக்கு சாதத்தில் நல்லா சர்க்கரை சேர்ந்து வரும். வெல்லத்தோட சேர்ந்து சாதம் வேகும் போதே நாம் அடுத்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை சூடு பண்ணிக்கோங்க. பொடியாய் நறுக்கிய தேங்காயை இந்த சமயத்தில் சேர்த்து இந்த தேங்காய் லேசாக செவக்கிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் திராட்சை கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி திராட்சை சேர்க்கல, வெறும் தேங்காயும் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்குறேன். தேங்காய் லேசாக செவக்க ஆரம்பித்ததும் தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து இந்த முந்திரியும் லேசாக செவந்து வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. தேங்காய் முந்திரி ரெண்டுமே லேசாக செவந்து வந்ததும் இதை அப்படியே எடுத்து நம்ம சர்க்கரை பொங்கலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கங்க. ஒரு கடுகளவுக்கு பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் சேர்க்கும்போது உங்களுக்கு கோவில் பிரசாதம் மாதிரி இருக்கும். விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கங்க, இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அடுப்பில் வச்சுருங்க. அப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். ஒரு சூப்பரான கோவில் பிரசாதம் மாதிரியான சர்க்கரை பொங்கல். நேரம் ஆக ஆக இன்னுமே இது இருக ஆரம்பிக்கும். இந்த முறையில் ஒரு முறை சர்க்கரை பொங்கல் செஞ்சீங்கன்னா சர்க்கரை பொங்கல் செய்யும் போதெல்லாம் கண்டிப்பாக இதே மாதிரி தான் செய்வீங்க. ஒரு சூப்பரான சர்க்கரை பொங்கல் கண்டிப்பாக இந்த பொங்கலுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.